இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் திண்டுக்கல் ஸ்பெஷல் தலப்பாக்கட்டி சிக்கன் பிரியாணி குக்கரில் ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த திண்டுக்கல் Thalappakatti Biryani அப்படின்னாலே அந்த மசாலாவும் சீரக சம்பா அரிசியோட வாசனையும் தான். அந்த திண்டுக்கல் பிரியாணி மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை வீட்டிலையே எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறதையும், குக்கரில் எத்தனை விசில் வச்சோம் அப்படின்னா பக்குவமாக குக்கரில் அடிபிடிக்காமல் வரும் அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக வீடியோவில் கொடுத்துருக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சிக்கனும் பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு போல் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கும் என்னென்ன சாமான்கள் போட்டு மேரினேட் பண்ணுங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறேன். இப்போ வாங்க இந்த திண்டுக்கல் தலப்பாக்கட்டி சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த Thalappakatti Biryani செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 கிராம் அளவுக்கு சிக்கனை வாங்கி நல்லா கழுவிட்டேன். சிக்கனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே எடுத்துக்கோங்க, பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லா கழுவிட்டு தண்ணியை சுத்தமாக வடித்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேரினேஷனுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அடுத்ததாக இதில் தயிர் நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர். முக்கியமாக தயிர் வந்து ரொம்ப புளிக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷான தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். இதுலேயே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கையாலேயே நல்லா வந்து சிக்கனில் மசாலா படுற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பெசரி விடுங்க. சிக்கனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இந்த சிக்கன் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் மேரினேட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா பொடியெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்றைக்கி செய்ய போகிற பிரியாணிக்குன்னு பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசியில் தான் செய்ய போகிறேன். 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்துக்கணும். சீரக சம்பா அரிசி அப்படின்னா வீட்டில் சமைக்கிற பொன்னி பச்சரிசியில் கூட இது செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து மெஷரிங் கப்பில் தலை தட்டி 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் டம்ளரில் 2 கப்பு அளந்து எடுத்துக்கோங்க, தண்ணி ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை உடனே வந்து கழுவி எடுத்து ஊற வைக்க வேண்டாம். எப்போ ஊற வைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான பிரியாணி மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு 6 கிராம் அளவுக்கு பட்டை எடுத்துக்கோங்க. பட்டை வந்து நல்லா பெரும் பட்டையாக, சுருள் பட்டையை விட இந்த பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பட்டை நல்லாயிருக்கும். கூடவே 10லேருந்து 12 பச்சை கலர் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 10லேருந்து 12 கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர சோம்பு, பாதி நட்சத்திர சோம்பு போட்டால் போதும். நான் இன்றைக்கி வந்து மசாலா வாசனை கொஞ்சம் கம்மியாக பண்ணியிருக்கேன். தூக்கலாக வேணும் அப்படின்னா எல்லாமே இன்னொரு ரெண்டு ரெண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க.
அவ்வளோதாங்க, நம்மளோட ஃப்ரெஷ்ஷான பிரியாணி மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா எந்த அளவுக்கு நைஸாக பொடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இந்த பிரியாணி மசாலா பவுடர் தாங்க இன்றைக்கி செய்ய போகிற பிரியாணிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ அடுத்ததாக வந்து சின்ன வெங்காயம்லாம் அரைச்சிக்கணும். அதே மிக்சி ஜாரை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் நல்ல பெரிய சைஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால 6 வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து கொஞ்சமாக புதினா தலைகள், அதே அளவு கொஞ்சமாக மல்லித்தலையும் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணியெலாம் ஊற்றாமல் பல்ஸில் நல்லா விப்பர் மோடில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மசாலாவோட வாசனமும் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஃப்ளேவரும் இந்த பிரியாணிக்கும் ஒரு ஃப்ளேவர் தாங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஆனால் அரிசியை நான் ஊற வைக்கலங்க. அரிசி எப்போ ஊற வைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணி செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 5 லிட்டர் குக்கர், அப்படி இல்லைன்னா அதை விட கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட பரவாயில்ல. நான் வந்து 5 லிட்டர் ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா 1/4 கப் அளவுக்கு எண்ணெய், எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். அதில் பாதி அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எடுத்த டம்ளர்லேயே 1/4 டம்ளர் அளவுக்கு எண்ணெயும் அதில் கொஞ்சமாக நெய்யும் கலந்து சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம சேர்க்க போகிற மசாலா வகைகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை, அடுத்ததாக கருப்பு கலர் ஏலக்காய், இந்த பெருசாக இருக்குங்க. இந்த ஏலக்காவோட ஃப்ளேவரும் இந்த பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். 3 பச்சை ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு ஜாவித்ரி, கொஞ்சமாக கல்பாசி. இது எல்லாத்தையுமே நெய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடியே சேர்த்துற வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம பொரிய விட போகிறோம். இந்த மாதிரி பொரிய வைக்க ஆரம்பிக்கிறப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசியை நல்லா 2-3 தடவை களைஞ்சு ஊற வச்சுக்கலாம். அரிசியை ஊற வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 20லேருந்து 25 நிமிஷம் ஊறுனா போதும். சப்போஸ் உங்களுக்கு இது லேட் ஆகுது அப்படின்னா தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை மட்டும் தனியாக வச்சுக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற கரம் மசாலா நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கிறப்பயே இதில் கொஞ்சமாக புதினா தலையும் கொஞ்சமாக மல்லித்தலையும் போட்டு பொரிய விடுங்க. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் நல்ல ஒரு மீடியம் சைஸில் 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நான் ஒரு 7 பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். பெரிய வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு பொறுமையாக வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் ஓரளவு கண்ணாடி மாதிரி வதங்கி வந்திருக்குது இல்லையா, இந்த சமயத்தில் இதில் மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. மிளகாய் தூள் இப்போ போடுறப்ப அந்த பிரியாணியோட கலர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இப்பயே போட்டு பொறுமையான தீயில வதக்கிக்கோங்க.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி பாதி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த அந்த சின்ன வெங்காயம் விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். மிக்சியை நல்லா சுத்தமாக வழித்து சேர்த்துட்டு இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான தீயிலே வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் பச்சை வாசனை போக லேட் ஆகும், ஆனால் பொறுமையாக வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஓரளவு வதங்கி பச்சை வாசனைலாம் போய் வந்துருச்சு. இந்த டைமத்தில் இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது மெஷரிங் டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டு சரிசமமாக இருக்கணும் கிராமில், அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் இஞ்சி பூண்டு விழுதோட அளவு. இப்போ இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த பிரியாணி மசாலா பொடி எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கூடவே வந்து புதினா மல்லி சேர்த்துக்க போகிறோம். அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கினது. ரெண்டுமே சரியான அளவாக இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிக்கலாங்க. கூடவே வந்து தயிர் சேர்த்துக்க போகிறோம். தயிர் வந்து அரிசி எடுத்த கப்லேயே அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரெஷ்ஷான கெட்டியான தயிராக இருக்கணும், மோர் மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்ததுக்கப்புறமா மிதமான தீயிலே நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்க வதங்க பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி கலர் ஒரு மாதிரி கோல்டன் கலரில் இருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும். அதுதாங்க அந்த மசாலாவோட அரைச்ச பவுடரோட நிறம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த பிரியாணிக்கு ஒரு பாதியிலேருந்து முக்கால்வாசி அளவு உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கணும். இந்த பிரியாணிக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி பழம் சேர்க்க போகிறது கிடையாது, தயிரும் எலுமிச்சம்பழ சாறும் தான். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சு நல்லா இந்த மசாலாலே வதக்கி விடுங்க. இந்த சிக்கன்லேருந்தே தண்ணி விட்டு நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் மிதமான தீயிலே வதக்கியிருந்தேன். அந்த சிக்கன் பார்த்திங்கன்னா அது மாதிரி பிங்க் கலர் போய் ஒரு மாதிரி வெளிர் கலராக மாறி இருக்கும். அந்த அளவுக்கு பொறுமையாக வதக்கிக்கோங்க. இப்போ பக்கத்தில் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். சிக்கன் நல்லா மசாலாலே வெந்து லைட்டாக வெள்ளை கலராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு 5-6 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா பிரியாணி அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா எந்த கப்பில் நீங்கள் வந்து அரிசி அளந்தீங்களோ, டம்ளராக இருந்தாலும் சரி மெஷரிங் கப்பாக இருந்தாலும் சரி, அதில் தான் தண்ணி அளந்துக்கணும். ஒரு கப்பு அரிசிக்குன்னு பார்த்தீங்கன்னா 1.75லேருந்து கொஞ்சம் கூட, அதாவது 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அரிசி கட்டாயமாக 20லேருந்து 25 நிமிஷம் ஊறி இருக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன் இல்லையா, அதுக்கு 3.75 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். வேணும்னா நீங்கள் 4 கப்பு கூட சேர்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, குழையெல்லாம் குழையாது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம எலுமிச்சம்பழ சாறு சேர்க்கணும். அதோட அளவுன்னு பார்த்திங்கன்னா மெஷரிங் டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழ சாறும் தயிரோட அந்த புளிப்பும் தான் இந்த பிரியாணிக்கு, தக்காளி பழம் கிடையாது.
இப்போ இதையெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த தண்ணியை எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. காரமும் புளிப்பும் சரியாக இருக்குது, பட் உப்பு வந்து கொஞ்சம் குறவாக இருக்குது. அதனால் இன்னொரு 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கல் உப்பு கூட சுருக்குன்னு இருந்தால் தான் அரிசி வெந்ததுக்கப்புறமா சாதத்துக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டு பார்த்தேன், ஒரு கல் உப்பு கூட இருக்குது. இந்த தண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற தண்ணி தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா நல்லா 2 பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அப்புறமா அரிசியை சேர்த்துக்கலாங்க. அரிசியை பொறுத்த வரைக்கும் 20லேருந்து 25 நிமிஷம் ஊறிடுச்சு. அதுலேருந்து தண்ணியை வந்து சுத்தமாக வடிச்சிடணும். வடிச்சிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா கட்டாயமாக அரிசி வந்து குழஞ்சிரும். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக கரண்டியால் கலந்து விடுங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. அப்புறமா குக்கரை மூடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வர ஆரம்பிக்குது இல்லையா? இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா திரும்பவும் ஒரு 2-3 தடவை கலந்து விட்டுட்டு வேக வச்சோம் அப்படின்னா கரெக்டாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ குக்கரை மூடிக்கலாங்க. மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில 2 விசில் விடுங்க. அப்படி இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சுட்டு சிம்மில் 5 நிமிஷம் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வந்து உதிரி உதிரியாக வெந்து வந்திருக்குங்க. கொஞ்சம் ஷார்ப்பான கரண்டியை வச்சு ஓரம் போல் எடுத்து விடுங்க. நடுவில் எடுத்தோன்னே போட்டு கலண்டுற வேண்டாம். கொஞ்சம் கூட குக்கரில் ஒட்டவே ஒட்டாதுங்க. உங்களுக்கு நல்லா பக்குவமாக பிரியாணி வெந்து வந்திருக்கும். ஓரம் போல் எல்லா சைடும் அப்படியே பெரட்டி விடுங்க. அப்போ தான் எல்லா சைடும் ஈவனாக சிக்கனும் மசாலாவும் கலந்து வரும். நல்ல ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணிங்க. நல்ல கம கமன்னு சீரக சம்பா அரிசியோட வாசனையும் அந்த மசாலா ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணிக்கு ஒரு சிக்கன் 65 தயிர் பச்சடி இருந்தாலே போதும், அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.